சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். உங்களுக்கு பொங்கல் பரிசு டோக்கன் கிடைக்கவில்லையா? என்ன செய்ய வேண்டும்? தமிழக அரசு உத்தரவு. இந்த தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ பார்த்து நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட ஏதுவாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 ரொக்க பணம் வழங்குவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதையடுத்து பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு சுமூகமாக சென்றும் சேரும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் டோக்கன்கள் விநியோகம் பணிகள் தொடங்கியுள்ளது. இந்த தொகுதியில் 3000 ரொக்கம் பணம், அதாவது 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீல கரும்பு மற்றும் வேஷ்டி சேலைகள் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் நியாய விலை கடைகள் மூலம் பொங்கலுக்கு முன்பாகவே விநியோகப்படும். அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் இருப்பவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படும். தமிழகம் முழுவதும் 2026ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கும் பணி இன்று ஜனவரி 8ஆம் தேதி முதல் தொடங்கியது. இதற்கான டோக்கன்கள் கடந்த சில நாட்களாகவே வீடு வீடாக சென்று விநியோகிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சில காரணங்களால் டோக்கன்கள் கிடைக்காத பயனாளிகள் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுந்துள்ளது. நியாய விலை கடை ஊழியர்கள் தங்கள் வீட்டிற்கே டோக்கன் வழங்க வந்தபோது நீங்கள் வீட்டில் இல்லாத சூழல் இருந்தால் அந்த டோக்கன்கள் மீண்டும் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கே கொண்டு செல்லப்படும். எனவே உங்கள் பகுதிகளில் உள்ள மற்றவர்களுக்கு டோக்கன் கிடைத்ததும் உங்களுக்கு மட்டும் கிடைக்கவில்லை என்றால் பதட்டப்பட தேவையில்லை. டோக்கன் கிடைக்காதவர்கள் உடனடியாக தங்களின் குடும்ப அட்டையுடன் ரேஷன் கார்டு தங்களுக்குரிய நியாய விலை கடைகளுக்கு சென்று ஊழியர்களிடம் விவரத்தை கூறலாம். அங்கு உங்களுக்கான பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கும் டோக்கன்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த டோக்கன்களில் நீங்கள் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேதி மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்திற்கு சென்று நெரிசலின்றி பொருட்கள் மற்றும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அனைத்து தகுதியுள்ள பயனாளிகளுக்கும் எந்தவித தடையுமின்றி 3000 ரூபாய் ரொக்கம் மற்றும் பொங்கல் சீர்வரிசை போய் சேர்வதற்காக உறுதி செய்ய தமிழக அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் அனைவரும் பயன்பெறும் இந்த டோக்கன்கள் முறை மிக அவசியமாக கருதப்படுகிறது. நியாய விலை கடை ஊழியர்கள் டோக்கன் வழங்க வரும்போது வீட்டில் யாரும் இல்லாத சூழல் ஏற்பட்டால் அத்தகைய நேரங்களில் உங்கள் பகுதிகளில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகம் நடைபெறுவதை அறிந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட நியாய விலை கடைகளுக்கு சென்று ஊழியர்களிடம் விவரத்தை கூறி டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பண்டிகைக்கு முன்பே அனைத்து பயனாளிகளுக்கும் ரொக்க பணம் மற்றும் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது தமிழக அரசு. நன்றி, வணக்கம்.